காஞ்சிபுரத்திலிருந்து நமது சகோதரி, மூத்த சகோதரி திருமதி மல்லிகா அவர்களுடைய மூட்டு வலி குணமாக வேண்டும் என்றும், அவருடைய மகள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு அந்த மகளுக்கு திருமணம் நடந்தது. அந்த திருமணம் நடந்து திருமணம் நடந்தது. உங்களுக்கும் நடக்கும், உங்க பிள்ளைக்கு நடக்கும். ஆக காஞ்சிபுரத்துல அந்த சகோதரி பாருங்க, ரொம்ப நாள் அவங்களுக்கு ரெண்டு பிள்ளை, ரெண்டு பெண் பிள்ளைகள். இந்த ரெண்டு பெண் பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கல. ரொம்ப நாளா வந்து இங்க வேண்டிக்கிட்டாங்க. நம்ம கிட்ட ஹீலிங் பண்ணிப்பாங்க அவங்களுக்கு மூட்டு வலிக்காக. அந்த அந்த மூத்த சகோதரியுடைய மகளுக்கு திருமணம் இப்போ வந்து வியாழக்கிழமை வந்தா என்னால போக முடியாது. போன வாரம் வந்து நான் ரெண்டு ரெண்டு அதாவது இங்க வந்து வளைகாப்பு பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் ஒருத்தவங்க திருமணத்துக்காக வேண்டிக்கிட்டாங்க, திருமணம் நடந்தது. நான் போய் வாழ்த்திட்டு வந்தேன் போன வாரம், போன வாரம் முந்தைய நாள். அதே மாதிரி ஆஹ் முந்தைய நாள் வந்து ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. இந்த மாதிரி போக முடியல. இன்னைக்கு வியாழக்கிழமை வச்சா நம்மளால போக முடியாது. அந்த சகோதரி, மூத்த சகோதரி உங்களை மாதிரிதான், அந்த பிள்ளைக்கு திருமணத்துக்காக வேண்டிக்கிட்டாங்க. வேண்டிக்கிட்டு கல்யாணம் நடந்து கல்யாணத்துக்காக எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. கல்யாணம் வியாழக்கிழமை வச்சிருக்கிறாங்க. என்ன பண்றது, வியாழக்கிழமை அன்னைக்கு என்னால போக முடியல. நாங்க ரெண்டு பேரும் வந்தா தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரே அன்பு, முடியல இல்லையா, இங்க இருக்கணும் இல்லையா, இருந்தாலும் நாங்க போகல. காஞ்சிபுரத்துல திருமணம், சரி ஒரு மணி நேரம் தானே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னா உனக்கு முடியல. பாபா இங்க அவருடைய சேவையை பண்ணிக்கிட்டே இருக்க சொல்றாரு. என்ன ஆச்சு, நீங்க தான் வரல, திருமணத்தை அன்னைக்கே நாங்க வரோம்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிட்டு வீட்டோட குடும்பத்தோட இங்க அன்னைக்கே வந்துட்டாங்க.